அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, பழைய வரவும் பழகிய உறவும் பாதை மாறும், அதே நேரத்தில் உங்களுடைய காலமும் மாறும். ஸோ Rahu Ketu பெயர்ச்சியால் பழைய வரவும் பழகிய உறவுகளுக்குண்டான மாற்றங்கள் நடக்கப் போகிறது. கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்குண்டான பலனை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே கன்னி ராசி அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி மற்றும் Guru பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். கன்னி ராசி அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, Rahu Ketu, குறிப்பிட்டு Ketu பகவான் உங்களுடைய கன்னி ராசியிலும் Rahu பகவான் உங்களுடைய கன்னி ராசிக்கு நேரடி ஏழாம் வீடான மீன ராசியிலும் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த அமைப்பு இனி இருக்கப் போவதில்லை. காரணம், மே மாதம் பதினெட்டாம் தேதி Ketu பகவான் உங்களுடைய ராசியை விட்டு விலகி சிம்ம ராசிக்கும், Rahu பகவான் ஏழாம் வீடான மீனத்தை விட்டு விலகி ஆறாம் வீடான கும்பத்திற்கும் இடம் மாறுகிறார்கள். அஸ்த நட்சத்திரத்திற்கு, அதாவது எப்பவுமே சூரியனுக்கு பகை கிரகம்னா அது Rahu. ஏன்னா அந்த சூரிய கிரகணத்தில் Rahu தான் சூரியனை பிடிப்பார். அதே போல் சந்திர கிரகணத்துக்கு ரொம்ப ரொம்ப கடுமையான ஒரு கிரகம்னா Ketu பகவான். சந்திரனை விளங்குவது அந்த Ketu பகவான் தான். அதனாலேயே அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு கன்னிராசியில் அமர்ந்த Ketu தற்கொலை செய்கின்ற அளவுக்கு கூட பிரச்சனைகளுக்கு அந்த அளவுக்கு கொடுத்திருப்பார். அந்த Ketu விலகுவதால் இனி உங்களுடைய தலை தப்பியது. முக்கியமாக அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு மருத்துவ செலவு இருக்காதுங்க, உடல் ரீதியான பிரச்சனை இருக்காதுங்க, அவமான பிரச்சனைகள் சரியாகுங்க. பனிரெண்டில் Ketu போய் அமர்ந்தால் வெளிநாடு யோகம், மாமியார் விட்டு வழி பிரச்சனை தீர்ந்து பழையபடி பழைய உறவோடு சேரக்கூடிய வாய்ப்புகள் இங்கே உண்டு. சரிங்களா? பழைய வரவுகள் கிடைக்கும். அதாவது பழைய வேலை, நீங்கள் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, அந்த வேலையிலேருந்து உங்களை பாதியில் தூக்கிட்டாங்க, இல்லை விட்டு விலகிட்டீங்க அப்படின்னா இப்போ அந்த பழைய வேலை கிடைக்கும். காரணம், Rahu ஆறாம் வீடான கும்பத்தில் வந்து அமர்ந்திருக்கிறார். ஸோ பழைய வேலை கிடைப்பதற்கு, அதே போல் பழைய tholil நல்ல ரன்னிங்கில் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே போல் பழைய பாக்கின்னு சொல்லுவோம், பண வரவுகள் இனி வசூலாகக்கூடிய ஒரு நேர காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. சரிங்களா? மேலும் மிக முக்கியமாக இதில் சொல்லப்படுவது, Rahu ஆறில் அமர்ந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட tholil, ஒன்றுக்கு மேற்பட்ட வேலைகளை பார்க்க வேண்டிய சூழல் உருவாகும். அது அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாட்டு வேலை, வேறு மாநிலத்தில் வேலை, வேறு மாவட்டத்தில் வேலைன்னு இடம் மாறக்கூடிய சூழல் கண்டிப்பாக உருவாகும். சரிங்களா? ஆனால் அதனால் நன்மைகள் உண்டு. இருக்கிற பிரச்சனைகள் தீருதோ இல்லையோ, ஆனால் அந்த பிரச்சனை வளராமல் இருக்கும். அந்த பிரச்சனையை விட்டு நீங்கள் கொஞ்சம் விலகி இருப்பீர்கள். அதனால் நிம்மதி சந்தோஷம் காண்பீர்கள். ஸோ உங்களை தடுப்பதற்கோ உங்களை கெடுப்பதற்கோ ஆள் இருக்காது. அதுவே போதுமே உங்களுடைய வளர்ச்சிக்கு உண்டான வாய்ப்பு. அப்படி அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணங்கள் ஈடேறி பழைய வருமானமும் வரவும் கொடுக்கக்கூடிய வேலை தொழில் நல்லபடியாக நடந்து பழகிய உறவுகளுடைய குணமாற்றம் மனமாற்றத்தாலும் பெரியளவு வாழ்க்கையில் நிம்மதியை சந்திக்கப் போகிறது இந்த அஸ்த நட்சத்திரம். ஸோ இன்பமான மிக சந்தோஷமான வாழ்க்கையை விட நிம்மதியான வாழ்க்கையைத்தான் எல்லோரும் எதிர்பார்ப்போம். அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கை கண்டிப்பாக அஸ்த நட்சத்திரக்காரங்களுக்கு அமையப்போவது உறுதி. நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம், பன்னிரெண்டில் Ketu அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் கண்டிப்பாக ஜீவ சமாதி அல்லது உங்களுடைய முன்னோர்களுடைய வழிபாடுகளை தவறாமல் பண்ணிக்கொள்வது உங்களுக்கு நல்லது. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.